Hello friends, நாம் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலானது தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் இடையே நிலை கொண்டுள்ளது கடலோரத்தில். அதாவது இதனால் காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்து மரக்காணம் மற்றும் மகாபலிபுரம் இடையே உள் மாவட்டங்களிலேயே அரபிக்கடல் செல்ல போகுது. இதனால் தமிழ்நாடு முழுவதும் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழை பெய்ய போகுது. இந்த மழையானது டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் காணப்படும். தற்போது இன்று இரவு டிசம்பர் நள்ளிரவு, டிசம்பர் அதிகாலை ஆகிய நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்ய போகுது. இதே போல் டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களிலும் நமக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல் தென் மாவட்டங்கள்லையும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் கிடைக்கும். இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மற்றும் காற்று சுழற்சியாகவும் வலு குறைந்து மத்திய மாவட்டங்கள் வெளியே, தென் மாவட்டங்கள் வெளியே அரபிக்கடலில் செல்லும். இதனால காற்று குவிதல் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே நமக்கு கனமழை பெய்யும். காற்று குவிதல் குறைவான இடங்கள்ல நமக்கு மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். இதனால எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவான மழை இருக்காது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வெவ்வேறு நேரங்களில் மழை இருக்கும். டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். மாலை, இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை, கனமழை பெய்யும். ஏன்னா காற்று குவிதல் எங்கே இருக்கோ அதை பொறுத்த மழை இருக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதற்கு பிறகு வங்கக்கடலில் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. இதனால டிசம்பர் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் மீண்டும் தமிழ்நாட்டில் கனமழை, மிக கனமழை பெய்யும், மிதமான மழையும் பெய்ய போகுது. இதற்கு பிறகு கூட டிசம்பர் மாதங்களில், அதாவது டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேலேயும் நமக்கு அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டுக்கு கனமழை கொடுக்க போகுது, மிக கனமழை கொடுக்க போகுது. அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். டிசம்பர் மாதங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சராசரிக்கு அதிகமாகவே மழை கிடைக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பனிப்பொழிவு அதிகமாக காணப்படும். இந்த பனிப்பொழிவுக்கு இடையே தான் நமக்கு மழைப்பொழிவு தமிழ்நாடு முழுவதும் கிடைக்க போகுது. டிசம்பர் மாதங்களில் சில மாவட்டங்களில் நமக்கு கனமழை சில நாட்கள் பெய்ய போகுது. இதனால் விவசாயிகள் தங்களோட விவசாய பணிகளை வானிலை அறிந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.